இந்த ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்கா? அப்போ ஒரு நிமிஷம் இவர் சொல்கிறத கேளுங்க.
செய்யலாம். எப்படியாப்பட்ட தெய்வங்கள் தேவதை எல்லாமே இந்த ஒரு எலுமிச்சை மலத்துக்கு வசியாவாங்க. எல்லா மந்திர சக்தியும் இதுக்கு கட்டுப்படும். எப்படியாப்பட்ட மந்திர சக்தியும் கட் பண்ணலாம். முடிஞ்சா இல்லை காய் வச்சு நீங்கள் துண்டு பண்ணி கூட இதை ஆளுக்கு முடிஞ்சா யாராவது இருந்தால் நீங்கள் கிடைச்சி ஷேர் பண்ணி எல்லாம் தாயத்தில் போட்டு கையில் கட்டிங்க. புரியுதுங்களா? ஏன்னா நான்லாம் இது கிடைக்காத நீங்கள் இது பண்ணீங்க. நான் என்னுடைய டார்கெட்டை இதை நான் கோயிலுக்காக அந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறேன். இதை நான் யூஸ் பண்ணுறேன். இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் போகும்போது தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு. இது ஒன்று போதும். இதில் ஒரு ரவை கட் பண்ணி அந்த இடம் வச்சுட்டுனா அந்த எப்படி வளர்ச்சின்றன்னு ஒரு காலகட்டத்துக்கு பாருங்க. இதோடைய இது உங்களுக்கு தெரியும். ஒரு 10 வருஷம் பொறுத்து அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு. இதை வைக்கிற இடம் அத்தனைக்கும் வந்துடும். ஜனவசி தனவசியம் தெய்வசியம் மக்கள் கூட்டம் எப்படியாப்பட்டவங்களும் வந்துருவாங்க. இதெல்லாம் அதை தான் சொல்றேனே. இதெல்லாம் இப்போ ஒரு பிரதமர் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தா அவ்வளோதான். அவனுக்கு புல்லு கூட்டம் இருக்கும். பெரிய பெரிய சாதாரண நடிகர் கூட இது வைக்கலாங்க. நடிகை கூட வச்சு அவங்களை சுற்றி ஒரு பட்டாள ரசிகர் கூட்டமே இருக்கும். சாமியாருங்கெல்லாம் போய் பாரு, கூட 100 100 ஆண்கள் வச்சுங்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு அபூர்வ மூலிகை தான். இந்த மாதிரி நிறைய மூலிகை இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பொருள் நீங்கள் கிடைச்சா இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுங்க, வாங்கி உங்கள் வீட்டுங்களில் புதைங்க, இல்லை உங்கள் பூஜை அறையில் வைங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல வளர்ச்சி வந்துடும். இது இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ராஜ வசியம், தொழில் வசியம், ஜன வசியம், தெய்வ வசியம், எல்லா வசியம் ஏட்டுக்கு ஜெட்டு நீங்கள் எல்லாமே சாதிக்கலாம். உனக்கு இது பிரயோகத்துக்கெல்லாம் நீங்கள் கொடுக்காதுங்க. எப்பவுமே நமக்கு ஒரு அதிசய பொருள் கிடைச்சா நம்ம தான் பயன்படுத்தணும். இந்த ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு நம்ம சாதாரண இந்த நான் சப்போஸ் இந்த இடத்துல போச்சுன்னா கூட இது பெரிய லெவல் ஆயிரும். இது எந்த இடம் இருக்கோ குடிசை, சாதாரண ஒரு குடிசை வீடு கூட மாளிகை வீடு ஆகும். ஏன் இதை நான் கொடுக்க மாட்டேன்? காரணம் என்னன்னா என்னுடைய இடத்துல இதை வந்து 64 கணபதி அந்த இடத்துல இதாகணும் இருக்கு. நான் கூட வச்சிருக்கிறேன், இது மை வச்சிருக்கிறேன், நானும் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுடைய எலுமிச்சை மலமே நான் இன்னும் குடுவிலெல்லாம் போட்டு இருக்கிறேன், கொடுப்பேன். ஆனால் அதெல்லாம் வந்து காரணம் என்னன்னா எனக்கு நான் பாய்தா பார்ப்பேன். ஆனால் இதை ஒருத்தர் யார் பயன்படுத்துகிறாங்களோ கண்டிப்பாக எனக்கே வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் நான் ஒரு 4 தான் நான் இதை தேடி பிடிச்சேன். நான் இதே எண்ணத்தில் தான் இருப்பேன். ஆனால் மற்றவங்க சொல்ல மாட்டேன். இனிமேல் ஒரு சைடு ஓடுவாங்க, எங்கடா 2 எலுமிச்சை மலங்குதுன்ட்டு மக்களே தேடுவாங்க பாரு. நான் அந்த லெவலுக்கு இது அவ்வளோ டெரரு. இது கிடைச்சா தவறு விடாதுங்க, அவ்வளோ பக்கா இருக்கும். இதில் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இதில் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு சாதாரண இடத்த கூட ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறோம். அதே மாதிரி ஒரு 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 வாடகை வீட்டில் இருந்தால் கூட சொந்த வீடு ஆகக்கூடிய தகுதி இதுக்கு உண்டு. அதே மாதிரி இதை வந்து எந்த இடத்துல நீங்கள் புதைக்கிறோமோ, எந்த இடத்துல வைக்கிறோமோ, தெய்வங்கள்லேருந்து தேவதைங்கள்லேருந்து எல்லாமே நான் நீ கட்டுப்படுவாங்க. இதுக்கு மந்திரமே தேவையில்ல, இயற்கையோ அவ்வளோ சக்தி இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் கணபதி மந்திரம் எந்த மந்திரம்னாலும் சொல்லலாம். இது இயற்கையவே பஞ்சபூதங்கள் எல்லாமே இதுக்கு அவ்வளோ பவர் இருக்கும். கடவுள் எல்லாத்தையும் அடிச்சிருவார், அவங்கள ஆள்றதுக்கும் ஒரு பொருள் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இது வந்து ரொம்ப அபூர்வமான மூலிகை. எல்லா தெய்வங்களுக்கும் பிடிச்சி எல்லா சாமியார் குறிசோறு அத்தனை பேரும் பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த ஒரு எலுமிச்சை மரத்தை பற்றி நிறைய பேர் தெரியாது. இதை